ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? saudi அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவலை வந்து நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். இப்போ saudi அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஏதாவது இக்கமா ரினிவல் ப செய்கிறதுல வந்து ஏதாவது பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வாங்க, இல்லை எக்ஸிட் வந்து வாங்குறதுல வந்து ஏதாவது பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வாங்க. அதே மாதிரி இப்போ விசா சம்மந்தப்பட்ட தகவல்களுக்காகவோ இல்லை வேறு ஏதேனும் இப்போ சப்போஸ் வந்து வேலை மாற்றம் வந்து செய்வதில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்து அவங்க எதிர்கொள்வாங்க, குரூப் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு சில நண்பர்கள் பிரச்சனையை எதிர்கொள்வாங்களே. இந்த மாதிரி உள்ள நண்பர்கள், அதாவது நீங்கள் இப்போ அப்ரூவ்டு இல்லாத, அனுமதி இல்லாத ஏதாவது நபரிடம் வந்து பணத்தை வந்து கொடுத்து நீங்கள் வந்து அவங்க வந்து உங்களுக்கு எக்ஸிட் வாங்கி தராங்க, அவங்க இக்காமா வந்து ரினிவல் வந்து பண்ணி தருவாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் அவங்கக்கிட்ட பைசா எதுவும் வந்து கொடுத்து ஏமாற வேண்டாம். அந்த மாதிரி மோசடி சம்பவங்கள்லாம் ஆங்காங்கே saudi அரேபியாவில் சில இடங்களில் வந்து ஏற்பட்டு வருகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அதனால் நீங்கள் இப்போ இந்தியர்களாக இருந்தால் இந்திய தூதரகத்தின் உதவி மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கு வந்து நீங்கள் வந்து வழிவகை வந்து செய்யலாம். அதாவது எந்த ஒரு தனி நபரை வந்து நீங்கள் நம்பியோ இல்லைன்னா ஒரு ஃபோன் கால் மூலமாக உங்கள் இக்கமா நம்பரை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள், இதை சொல்லுங்கன்னு சொன்னால் தயவுசெய்து அந்த மாதிரி கொடுக்காதீங்க. எந்த ஒரு லிங்க்கையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து இப்போ எம்பசி மூலமாகவே நாங்கள் வந்து கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் போட்டாலோ இல்லை அவங்க கால் பண்ணி உங்களுடைய தகவல்களை கேட்டு உங்கள்கிட்ட அமௌண்ட் எதுவும் கேட்டால் அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை சிக்கி தவிக்கும் நண்பர்களை குறிவைத்து ஆங்காங்கே மோசடி சம்பவங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அதிலலாம் நீங்கள் சிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக அதாவது saudi அரேபியாவுடைய ஜவாஜா தரப்புல ஒரு முக்கியமான தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த qiwa பிளாட்ஃபார்மில் வந்து இப்போ நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறீங்க அப்படின்னா அதுக்குரிய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கூட அதில் வந்து கிடைக்கும். சேலரி சர்டிஃபிகேட்டு, எம்ப்ளாயி சர்டிஃபிகேட், நிறையா ஃபெசிலிட்டி வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த qiwa பிளாட்ஃபார்மில் நீங்கள் உங்களுக்கு இண்டிவிஜுவலில் நீங்கள் போய் லாகின்லாம் பண்ணதுக்கப்புறம் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த எம்ப்ளாயி அந்த சர்டிஃபிகேட்லாம் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதிலேருந்து நீங்கள் ஃப்ரீயாகவே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. எளிதாகவே வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அனுபவ சான்றிதழை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக இன்னொரு நிறுவனத்திற்கு நீங்கள் வந்து எளிதாக நல்ல சம்பளத்தில் வந்து வேலைக்கு வந்து செல்ல முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ இக்கமா வந்து ரினியூவல் பண்ணுறதுல வந்து தாமதம் ஏற்படுத்தினால் நூறு ரியால்லாம் வந்து அபராதம் வந்து இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய இக்கமா வேலிடிட்டி என்ன அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக saudi அரேபியாவுடைய சுற்றுலாத்துறை வந்து தொடர்ந்து வந்து இப்போ வந்து அதிகமான வளர்ச்சியை வந்து கொண்டுள்ளது. மேலும் saudi அரேபியாவுடைய சுற்றுலாத்துறையை வந்து வலுப்படுத்துவதற்காக அதிகமான விமானங்களை வந்து saudi அரேபியாவிலேருந்து அதாவது பல்வேறு நாடுகளுக்கு வந்து இயக்குவதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. பல்வேறு நாடுகளிலிருந்து saudi அரேபியாவிற்கு விமானங்களை இயக்குவதில் வந்து பல்வேறு விமான நிறுவனங்கள் அதாவது அவங்க வந்து முன்னிலையில் வந்து இப்போ வந்து வந்திருக்கிறாங்க. இதனால் விமானங்களுடைய கட்டணங்கள் கூட வந்து குறைவதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதிகமான விமானங்கள் வந்து saudi அரேபியாவிலேருந்து இயக்கப்பட்டாலோ இல்லை saudi அரேபியாவிற்கு வந்து வருகை புரிந்தாலோ விமான கட்டணம் கூட வந்து குறைவதற்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா saudi அரேபியாவுடைய சுற்றுலாத்துறை வந்து தொடர்ந்து வந்து தற்பொழுது வளர்ச்சியில் வந்து இருக்கிறது.